அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்கு சூரிய பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். தகப்பனாருக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கம் உண்டாகக்கூடியதாகும். செவ்வாய் 9வது இடத்துல இருக்காரு. குடும்பத்துல பிடிவாதம் வேண்டாம். கருத்து வேறுபாடு காரணமாக கணவன் மனைவி நீதிமன்றம் படி ஏறக்கூடியதாக இருக்கு. புதன் 6ஆம் இடத்துல இருக்காரு. கல்விக்காக உங்களுடைய பிள்ளைகள் வெளிநாடு செல்வாங்க. வழக்கறிஞர்கள் தொழில் மேன்மை அடைவாங்க. குரு பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால அரசாங்க கடன்களை அடைக்காவிட்டால் சில சிக்கல்களை நீங்க சந்திக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரம் உங்களுக்கு மந்தமாக நடக்கும். சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்காரு. கவர்ச்சியாக பேசி காதலின் மனதில் நீங்க இடம் பிடிப்பீங்க. சனி பகவான் 5ஆம் இடத்துல இருப்பதால வேலை இடத்துல உங்களுடைய செல்வாக்கு குறையக்கூடியதாக இருக்கு. தேவையில்லாத சிக்கல்களை நீங்க மாட்டிக்கொள்ளாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு. நிச்சயிக்கப்பட்ட திருமணம் ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போக வாய்ப்பு இருக்கு. கேது 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. யாருக்கும் உத்தரவாதம் கொடுக்காமல் இருப்பது நல்லது. ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகவும் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும் என்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளால் உங்களுடைய செலவுகள் அதிகரிக்கலாம். சிறிய அளவில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு சரியாகும். சிலருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு உண்டு. வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு அலுவலகத்தின் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகக்கூடும் என்பதால நீங்க கவனமாக இருப்பதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் குறைவுதான் இருக்கக்கூடியதாகும். கடையை விரிவுபடுத்துவதோ அல்லது வேறு இடத்திற்கு மாற்றவோ சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை என்பதால நீங்க பொறுமையாக இருக்க வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பிரச்சனைகள் தீரக்கூடியதாகவும் இருக்கு. அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகளும் அதற்கேற்ற சலுகைகளும் கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு லாபம் குறைவானதாக இருக்குது. கடையை விரிவுபடுத்தவோ அல்லது வேறு இடத்திற்கு மாற்றவோ சாதகமான ஒரு சூழ்நிலைகள் இல்லை என்பதால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்பதால் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் சரியான முறையில் தீர்க்க வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகளும் அதற்கேற்ற சலுகைகளும் கூட உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானுடைய மந்திரங்களை 27 முறை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் சனி, ரணருண ரேகஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் உங்களுக்கு கேது என கிரகநிலைகள் அமைஞ்சிருப்பதால் இந்த காலகட்டம் பண வரவு உங்களுக்கு ஆரோக்கியம் தரும் வகையில் வீண் கவலைகள் நீங்கி தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வழக்குகளில் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான ஒரு நிலை ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்குது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இருந்த தடைகள் விளங்கக்கூடியதாக இருக்குது. போட்டி பந்தயங்கள் குறையக்கூடியதாகும். புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடியதாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பிரச்சனைகள் குறையக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தாருடன் நீங்கள் இணக்கமான போக்கு காணக்கூடியும். குடும்பத்தில் மன வருத்தங்கள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி உங்களுக்கு கவலை உண்டாகக்கூடியதாக இருக்குது. பெண்களுக்கு நிகழ்ச்சிகளில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் எல்லா நன்மைகளும் தடையின்றி நீங்கள் அடையக்கூடியதாகவும் இருக்குது. அரசியல்வாதிகள் புதிய ஒப்பந்தங்கள் கையெடுக்கும். எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் தடையின்றி நீங்கள் செய்து முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன்கள் தரக்கூடியதாக இருக்குது. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய திறமைகள் மேம்படக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறக்கூடியதாகும். விரும்பிய இடத்திற்கு பணியிட மாற்றம் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் வந்து சேரக்கூடியதாக இருக்கு.
வேலையின்றி தவிக்கும் படித்த மாணவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுக்கு நல்ல பல ஆன்மீக கருத்துக்கள் மேம்படுவதன் மூலம் உங்களுடைய ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் ஈடுபடக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் பணியில் இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அன்பு மனைவியின் ஆதரவால் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தெய்வ வாக்கு வருமானம் உங்களுக்கு பெருகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பக்தி மார்க்கத்தில் நீங்கள் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு. மாணவிகளின் விருப்பப்படி அனைத்து பொருட்களையுமே வாங்கி குவிப்பீங்க. இருப்பினுமே உங்களுக்கு சொல்ல வேண்டிய மந்திரங்களை நீங்கள் முறையாக உச்சரித்து வருவதன் மூலம் இந்த பாதிப்பில் இருந்து நீங்கள் விடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் பிரபலர்களின் அன்பு நட்பு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. விசாகம் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு உயர்வர்களுக்கான மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனமான முறையில் நீங்கள் பார்த்து கொள்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாரம் சுப காரியங்களில் உங்களுடைய வீட்டில் விழா கோலம் போகணும். திடீரென ஏற்படும் வியாபாரம் சம்மந்தமான பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மகிழ்ச்சியுடன் பெண்கள் வீட்டு வேலைகளை அனுகூலமான வேலைகளையும் எந்தவித குழப்பமின்றி செய்து முடிக்கக்கூடியதாக இருக்குது. மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணியிடத்தில் நீங்கள் எதிர்பார்த்த விதத்தில் பணியில் இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தொழிலில் அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தந்தையுடன் கருத்து வேறுபாடும் பரிமாற்றம் செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்யும் இடத்திலும் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தி கொள்ளும் சிறு முயற்சிகள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். ஓரளவு முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாகவும் தங்களுடைய அடையக்கூடியதாகவும் இருக்குது. சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம். அதிலும் கலைத்துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
பரிகாரமாக மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது, காயத்ரி மந்திரங்களை நீங்கள் உச்சரிப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.